Hello coders, welcome back to K64. So இந்த வீடியோவில் நம்ம ஆங்குலரில் லேஅவுட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ லேஅவுட்ஸ்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லாகின் பண்ணி ஒரு வெப்சைட்குள்ளே போகிறோம் அப்படின்னா, ஒரு டேஷ்போர்டுக்குள்ளே போகிறோம்னா அந்த லேஅவுட் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அதுவே இப்போ ஒரு நம்ம யூசர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு ஒரு மாதிரி டேஷ்போர்ட் இருக்கும். ஒரு அட்மின், சூப்பர் அட்மின், இல்லை வேறு ஏதாவது ரோலில் இருக்கவங்க, இப்போ எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஹைரார்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேனேஜர் இருக்கார், ஒரு எம்ப்ளாயி இருக்கார் அப்படின்னா மேனேஜர் டேஷ்போர்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஒரு எம்ப்ளாயி டேஷ்போர்டு வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான டேஷ்போர்டை எப்படி ஆங்குலரில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்குலரில் எப்படி ரவுட்டிங் கான்செப்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா, ரவுட்ஸில் போயிட்டு ரவுட்லாம் செட் பண்ணுவோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு தேவையான ரெண்டு லேஅவுட்ஸை நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஒன்று மேனேஜர் லேஅவுட் க்ரியேட் பண்ணுவோம். ஸோ அனதர் ஒன்று என்ன பண்ணுவோம்னா, எம்ப்ளாயி லேஅவுட் பண்ணுவோம். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு டேஷ்போர்ட் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ மூணு காம்போனன்ட் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ நான் சர்வரை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். So ng generate component. So components ஃபோல்டருக்குள்ளே நான் வந்து க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் காம்போனன்ட்ஸ் ஃபோல்டருக்குள்ளே வச்சுக்கிட்டேன். ஸோ காம்போனன்ட்ஸ் ஃபோல்டருக்குள்ளே லேஅவுட்ஸ்குள்ளே நான் என்ன பண்ண போகிறேன்னா, ரெண்டு லேஅவுட்டையும் க்ரியேட் பண்ண போகிறேன். காம்போனண்ட்டை காம்போனண்ட்குள்ளே க்ரியேட் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ லேஅவுட்டில் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, மேனேஜர் லேஅவுட். ஸோ ஃபஸ்ட் நம்ம க்ரியேட் பண்ண போகிறது மேனேஜர் லேஅவுட். ஸோ இங்கே வந்து நான் ஒரு ஃப்ளாக் கொடுத்துக்கிறேன். ஸோ ஸ்கிப் டெஸ்ட்ஸ் அப்படின்னு கொடுத்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து ஸ்பெக்டா டிஎஸ் ஃபைல் வந்து க்ரியேட் ஆகாது. ஓகேவா? ஸோ என்டர் கொடுத்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா மூணு ஃபைல் க்ரியேட் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எம்ப்ளாயி லேஅவுட் அப்படிங்கிறத க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ எம்ப்ளாயி லேஅவுட். ஓகேவா? ஸோ க்ரியேட் பண்ணியாச்சு. ஓகே, பக்காவாக பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு டேஷ்போர்ட் காம்போனன்ட் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு லாகின் காம்போனண்ட்டு க்ரியேட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு லாகின் காம்போனன்ட், தென் ஒரு டேஷ்போர்ட் காம்போனன்ட். ஓகே, ஒரு டேஷ்போர்ட் காம்போனன்ட் பண்ணியாச்சு. ng save. Okay, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ டேஷ்போர்ட் இருக்குது, லாகின் இருக்குது, லேஅவுட்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ரவுட்டிங் செட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ட்ரைட்டாக வந்தோடனே பாத் லாகின் ஸோ லாகின்ல நமக்கு என்ன காம்போனன்ட் வரணும்னா லாகின் காம்போனன்ட் வரணும். ஸோ லாகின் காம்போனன்ட் செட் பண்ணிட்டோமா? ஸோ நெக்ஸ்ட் என்ன செய்வோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் நம்ம டேஷ்போர்டுக்கு தான் எழுத போகிறோம். ஓகேவா? எம்ப்ளாயி லாகின் பண்ணால் நமக்கு எம்ப்ளாயி டேஷ்போர்டு போகணும். ஓகேவா? ஸோ அதுவே யார் மேனேஜர் லாகின் பண்ணால் மேனேஜர் டேஷ்போர்டுக்கு போகணும். ஓகேவா? ஸோ இதான் நம்மளோட கான்செப்ட். ஓகே, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த டேஷ்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதையும் நம்ம மாற்ற வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு டேஷ்போர்ட் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து ரெண்டு லேஅவுட் இருக்குது, ரெண்டு லேஅவுட்டுக்கு நம்ம ரவுட் செட் பண்ணுவோம். ஸோ ரவுட் எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ சேம் இதே மாதிரி தான் பாத் எழுதுவோம். ஸோ பாத் எழுதிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், எம்ப்ளாயி. ஸோ எம்ப்ளாயி அப்படின்னு போட்டோம்னா, ஸோ இதுக்கெல்லாம் நம்ம காம்போனன்ட் கொடுக்காம சில்ட்ரன் அப்படின்னு கொடுக்கணும். ஓகேவா? ஸோ சில்ட்ரனுக்குள்ளே ஒரு அரே. ஸோ இந்த அரேக்குள்ளே நம்ம என்ன எழுதுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் ஒரு இதெல்லாம் எழுதுவோம். ஸோ நமக்கு இன்னொரு கமெண்ட் தேவைப்படாது. ஸோ ஓகே, ஸோ இது உள்ள பாத் அப்படின்னு போட்டு நான் என்ன எழுதுறேன் அப்படின்னா டேஷ்போர்ட் அப்படின்னு எழுதுறேன். ஓகேவா? இப்போ டேஷ்போர்ட். ஸோ இதுக்கு காம்போனன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஷ்போர்ட் காம்போனன்ட். ஓகேவா? ஸோ இது employee. Okay, wait minute, component கொடுக்கல, காம்போனன்ட் கொடுக்கணும். ஸோ என்னன்னா எம்ப்ளாயி லேஅவுட் காம்போனன்ட். ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக அது இங்கே கொடுக்கக்கூடாது, இங்கே சில்ட்ரன்ஸ்குள்ளே தான் கொடுக்குறோம். அதான் அங்கே எரர் காட்டுது. ஸோ இங்கே கமா போட்டு பாத் வந்து எம்டியாக இருக்கும்போது காம்போனன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா employee component, employee layout component. ஓகேவா? ஓகே, பக்கா. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து என்ன எழுதலாம் அப்படின்னா மேனேஜருக்கு எழுதிடலாம். ஸோ இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு, ஸோ நீங்கள் தனியாக எழுதலாம் எழுதிக்கோங்க, நம்ம காப்பி பண்ணி எப்படி பண்ணுறோம். So all shift. So இங்கே சேம் மேனேஜர். ஸோ மேனேஜருக்கு மேனேஜர் லேஅவுட் காம்போனன்ட். ஓகேவா? பக்கா பண்ணியாச்சா? ஸோ லாகின் எழுதியிருக்கோம், எம்ப்ளாயி எழுதியிருக்கோம், டேஷ்போர்ட் எழுதியாச்சு, மேனேஜர் எழுதியாச்சு. ஸோ இப்போ நம்ம app.component.tsல ரவுட்டர் அவுட்லெட் செக் பண்ணுறோம் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து எழுத போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே நார்மலாக ரவுட்டர் அவுட்லெட்டில் எழுதிட்டோம். ஸோ எழுதிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து இங்கே எரர் காட்டாது. ஸோ இப்படி எடுத்துகிட்டு எப்படி போட்டிங்கன்னா காட்டாது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம app.ts எல்லாத்தையும் இது மூணையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம அப்ளிகேஷனில் போயிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்க்க போகிறோம் நம்ம ரவுட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியல, ஏன்னா எம்டி ஸ்க்ரீன். ஏன்னா நம்ம வந்து ரவுட்டில் ஸ்டார்டிங் பாத்துக்கு எங்கே போகணும் அப்படின்னு நம்ம கொடுக்கவே இல்லை. ஸோ பாத்தில் ஸ்டார்டிங் பார்த்தா இருக்குது அப்படின்னா எங்கே போகணும் அப்படின்னா redirect to login path match வந்து ஃபுல் கொடுக்கணும். ஸோ இது கொடுத்தா தான் நமக்கு வந்து ஸ்டார்டிங் ரீடைரக்ட் வந்து கரெக்டாக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லாகினுக்கு ரீடைரக்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ நான் இப்போ இங்கேருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா எம்ப்ளாயி அப்படிங்கிறதுக்கு பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், எம்ப்ளாயி லே அவுட் ஒர்க்ஸ் அப்படின்றது. இப்போது நான் அதுக்கப்புறம் என்ன போட்டேன், டேஷ்போர்டு போட்டேன்னா, ஸோ இந்த டேஷ்போர்டை கிளிக் பண்ணுறேன். எனக்கு டேஷ்போர்டு ஒர்க்ஸ்ன்னு தான் வருது. எம்ப்ளாயி லே அவுட்டுக்குள்ளே தான் நமக்கு டேஷ்போர்டு வரணும். ஆனால் இங்கே வெறுமனே டேஷ்போர்டுன்னு மட்டும்தான் வருது. ஓகேவா? ஸோ இதை எப்படி நம்ம கரெக்ட் பண்ணுறது? அதாவது எம்ப்ளாயிக்குன்னு ஒரு டேஷ்போர்ட் ஒரு செட்டப் இருக்கும், அதுக்குள்ளே தான் நமக்கு டேஷ்போர்ட் ஒர்க்ஸ் அப்படின்ட்டு வரணும். ஸோ அந்த ரெண்டு வார்த்தையுமே வரணும். ஏன்னா நம்ம அப்படி தான் வந்து லோட் பண்ணியிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ எம்ப்ளாய்க்கு உள்ளே தான் நமக்கு வந்து டேஷ்போர்டு அப்படிங்கிற பாத்து உண்டு. ஓகேவா? ஸோ அதனால் அதை எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா நம்ம டேரெக்டாக எம்ப்ளாயி லேஅவுட்ஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ எம்ப்ளாயி லேஅவுட் ரெண்டையும் ஓப்பன் பண்ணிட்டு இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரவுட்டர் அவுட்லெட்டை உள்ளே செட் பண்ண போகிறோம். ஸோ ரவுட்டர் அவுட்லெட் செட் பண்ணிட்டு சேம் டைம் இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை இங்கே வச்சுருக்கோம். ஸோ இப்போ போயிட்டு நம்ம ரீசெக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரீஃப்ரெஷ். ஸோ எதுவுமே மாறல. Okay okay, wait wait wait, shift ஆகி ரீஃப்ரெஷ் ஆகுதா ஃபஸ்ட்டு? ஓகே, எம்ப்ளாயி லே அவுட் வருது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு. ஸோ எம்ப்ளாயி டேஷ்போர்டும் வருது. ஸோ நம்ம ஏதோ தவறு செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கரெக்டாக ஒர்க் ஆகலை. ஓகே, இங்கே ரவுட்டர் அவுட்லெட் கரெக்டாக தான் எழுதியிருக்கோம், பாத்துக்கு அதுவும் கரெக்டாக தான் எழுதியிருக்கோம். ஸோ என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே கோடர்ஸ், நம்ம என்ன தவறு செஞ்சோம் அப்படிங்கிற கண்டுபிடிச்சி ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு போட்டது தான் கரெக்டு. அது நம்ம எரர் வந்ததுனால சொல்லிட்டு ஒரு கமா போடாதனால அந்த எரர் வந்திருக்கு. ஸோ ஆக்சுவலாக அந்த சில்ட்ரன் லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக என்ன லே அவுட் லோட் ஆகணும் அப்படிங்கிற நம்ம செட் பண்ணிடணும். ஸோ அதுக்கப்புறம் தான் அதை லோட் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ எம்ப்ளாயி லே அவுட் காம்பனண்ட் அப்படிங்கிறதுக்குள்ள தான் இந்த டேஷ்போர்ட் இருக்குது. ஸோ அதோட சில்ட்ரன். ஸோ இந்த மாதிரி நம்ம லோட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ நம்ம கரெக்டாக தான் எழுதியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் கன்ஃபியூஸ் ஆகி உங்கடாங்க அப்படின்ட்டு மாற்றிட்டோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தவறுகள் நீங்கள் வராமல் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ எப்பயுமே தவறுகள் இருந்தால் கற்றுக்க முடியும். ஓகேவா? So note that point. So இப்போ போய் பார்த்தோம்னா நமக்கு எம்ப்ளாயி லேஅவுட்ஸுக்குள்ளே டேஷ்போர்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி மேனேஜருக்குள்ளே இருக்குதா அப்படின்னு பார்ப்போம். ஸோ மேனேஜர் தானே ரூட் வச்சுருக்கோம். Yes, manager.
ஸோ மேனேஜருக்குள்ள டேஷ்போர்ட் அப்படின்னு போனோம்னா, ஸோ இப்போ மேனேஜர் லேஅவுட் ஒர்க்ஸ் இருக்குது, அது உள்ள டேஷ்போர்டை காணும். அதில் டேஷ்போர்டு வச்சுருக்கோமா? வச்சுருக்கிறோம். வேறு ஏன் வரல? ஸோ அந்த டவுட் நெக்ஸ்ட் வந்துருக்கு. ஸோ பாத் எல்லாம் கரெக்டாக போகலாம். ஏன் ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்ம வந்து மேனேஜர் லேஅவுட்டில் இன்னும் ரவுட் அவுட்லெட் வந்து செட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஏன் வரல அப்படின்னு யோசிக்கிறத எதனால் வரல, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத லைட்டாக யோசிச்சோம்னா நமக்கு கரெக்டான அவுட்புட் கிடச்சிடும். ஸோ இங்கே நம்ம ரவுட் அவுட்லெட்டில் உள்ள இம்போர்ட் பண்ணிவிட்டு, ஸோ சேம் டைம் ரவுட்டர் அவுட்லெட்டை இங்கே சேர்த்துட்டோம்னா நமக்கு இந்த லேஅவுட்டும் பக்காவாக ஒர்க் ஆகிடும். ஸோ பார்த்தீங்களா, டேஷ்போர்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இந்த மிச்ச ஸ்பேஸில் மேனேஜருக்குன்னு ஒரு ஸ்டைலாகவும், ஸோ யாருக்கு எம்ப்ளாய்க்கு இன்னொரு ஸ்டைலாகவும் நம்ம வந்து லேஅவுட் வந்து டிசைன் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி டிசைன்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டிசைன் நம்ம ஆத்தென்டிகேஷன், ஸோ நம்ம ஒரு லாகின் பேஜ் பண்ணோம். ஸோ இந்த லாகின் பேஜ்லேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த லேஅவுட்ஸுக்கு வந்து ரீடைரக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு லாகின் ஃபார்ம் தேவைப்படும். ஸோ அதுக்கு ஒரு ஆத்தென்டிகேஷன் ஏபிஐலாம் தேவைப்படும். ஸோ ஏபிஐ இல்லாமல் எழுதலாம். ஸோ நம்ம ஏபிஐ இல்லாமல் ஏபிஐ எழுதுறேன், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஏபிஐனா நம்ம ஒரு ஏபிஐ ரெடி பண்ணிடலாம். ஸோ இல்லைனா நம்ம வந்து நார்மலாக டேட்டா வச்சு நம்ம ஏபிஐ இல்லாமல் லாகின் பண்ணி அதை எப்படி சேவ் லோக்கல் ஸ்டோரேஜில் சேவ் பண்ணி அதுக்கப்புறம் எம்ப்ளாயி லாகின் பண்ணால் எம்ப்ளாயி டேஷ்போர்டுக்கும், மேனேஜர் லாகின் பண்ணால் மேனேஜர் டேஷ்போர்டுக்கும் எப்படி ரீடைரக்ட் பண்ணுறது, ஸோ அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது இந்த வீடியோவில் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கு டீட்டெயில் எக்ஸ்பிளேஷன் கொடுத்துடலாம். Okay, thank you.